அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
அன்பின் பரலோக பிதாவே, உயிர்த்தெழுந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளையிலூட பல காரியங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி தந்திருக்கிறீர். அதுக்கு ஒப்பனையாக இந்த வச வசனத்தை தந்தபடியாக ஸ்தோத்திரம். வசனத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இது எதற்கெல்லாம் மனுஷர் கீழ்ப்படிய வேண்டும், அதுதான் முதலா சாப்டர். அதில் முதலாவது பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இயேசு எல்லா வானத்துக்கும் மேலாக உயர்பட்டவர். அவர் எல்லாத்துக்கும் கீழே அவரை தாழ்த்ததினால கர்த்தர் அவரை மேலே உயர்த்தினார். அதே போல நம்ம இந்த நாட்கள்ல தாழ்மை உள்ளவர்களாயிருந்தால் கர்த்தர் நம்மளை உயர்த்துறவராய் இருக்கிறார். அதுல பல காரியங்கள் இருக்கு. முதலாவது வந்து எப்படிப்பட்டவர் யாருக்கெல்லாம் நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அதில் முதல் வந்து நடத்துறவர்களுக்கு, உங்களை நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். வசனத்தை வாசிப்போம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உங்களை நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்திரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்கள் ஆனபடியால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க மாட்டாது.
ஆமே. உங்களை நடத்துறவர் ஊழியக்காரங்களுக்கு, உங்களை மட்டுமல்ல எல்லா இடத்திலும் தான், எல்லா ஊழியக்காரங்களுக்கும் நீங்க அடங்கி இருந்தனா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நடத்துறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறபடியினால் ஆனபடியினால் அவர்கள் துக்கத்தோட அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்க மாட்டாதே. ஊழியக்காரங்க துக்கப்பட்டா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. நீதிமான்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க. ஊழியக்காரோட விஷயத்தில் நீங்க தலை போடாதீங்க. நீங்க நினைப்பீங்க அவங்களும் மனுஷனா, நானா எங்களை அழைத்தவர் கர்த்தர். நான் சும்மா இங்க அடிக்கடி நினைக்கிறது, எவ்வளோ பேர் ஊழியத்துக்கு வந்தாங்க, இந்த ஊர்ல ஊழியம் செய்யறாங்க, எல்லாம் கேரளா இருந்து வந்தா ஊழியம் செய்யறாங்க. ஆனா என் அழைப்பு விசேஷித்தது. நான் நானே எத்தனையோ இடத்துல போயிருக்கலாம், ஆனா நான் அழைத்த உண்மை உள்ள தேவன். நான் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் இந்த ஊரை விட்டு கூட போயிருக்கலாம், ஆனா கர்த்தர் என்னை அழைச்சார். நான் சொந்த ஜனமோ இன ஜனமோ யாரே நான் பார்க்கல, இயேசுவை ஒருத்தரை பார்த்தேன்.
மனிதர் மாறுவாங்க, மனிதருடைய அன்பு மாறும். ஆண்டவர் என்கிட்டே சொல்லுவார், மனுஷனே மட்டும் நீ நம்பாத என்னைக்கு வரைக்கும். ஆனபடினால சொல்றேன், உங்களுக்கு புத்தி சொல்லித்தரேன். நான் மரிச்சா கூட நீங்க மட்டும் அந்த விஷயத்துல தலை போட்டு உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் சாபத்தை வரிச்சு வைக்காதீங்க. எத்தனையோ பேருக்கு நான் பார்த்துட்டேன், நான் கண்ணால சொல்லக்கூடாது. ஆறாவது ஊழியக்காருக்கு விரோதமா பேசிட்டேன்னா கத்தர் உடனே அதுக்கு தண்டனை விடும். ஏன்னா அவரே அழைச்சவன் கத்தர். ஆஹ் ரோமர்ல ஒரு வசனம் இருக்குதுப்பா, அந்த வசனத்தை வாசிருப்பா. ஆ வசனத்தை வாசிங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறார்.
அப்ப ஆறு தெரிந்து கொண்டாங்க? மனுஷர் கூப்பிட்டேன்னா வந்து இவ்வளோ நாள் ஊழியம் செய்ய முடியுமா? முடியாது. கத்தர் எங்களை கூப்பிட்டதுனால, கத்தர் எங்களை அழைச்சதுனால தான் இந்த மேன்மையான இடத்துல கத்தர் கொண்டு வந்தார், இந்த ஊழியத்துக்கு கத்தர் கொண்டு வந்தார். ஆனபடினால் என்ன பண்ண, கத்தர் எங்களை நடத்துவார். அது ஒருவேளை எனக்கு ரொம்ப ஞானம் இல்லாம இருக்கலாம் ஊழியக்காரங்களுக்கு, ஆனாலும் கத்தர் அவங்களோடு கூட இருப்பார். ஆனால் உங்களை நடத்துறதான கூட ஊழியக்காரங்களு அவங்களும் ரொம்ப ஞானிங்க கிடையாது, படிப்பு கிடையாது, அறிவு கிடையாது. ஆனால் கத்தர் அவங்களை அழைத்ததுனால அவங்க வந்திருக்கிறோம். நீங்க அவங்க கீழ்ப்படிந்து அடங்குங்கள், கத்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் கத்தர் ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது ஒரு வசனத்தை வாசிப்போம். ஒன்னு தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. ஒன்னு தெசலோனி ஐந்தாம் அதிகாரம் பன்
அன்றியும்
அன்றியும் சகோதரரே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாயிருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்கள்.
ஆமே. அன்றியும் சகோதரரே, என்ன பண்ண, அவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் வேண்டிக் கொள்கிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாக இருங்கள். அவர்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களே மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம். உங்களுக்குள்ளே சமாதானமாயிருங்க. ஆண்டவர் உங்களுக்கு சமாதானமாயிருங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் நம்ம ஆண்டவர் நம்மளை அழைத்தார். அவங்களும் மனுஷர் தான். ஆனபடினால் எது இருந்தாலும் அந்த ஊழியக்கார் விஷயத்துல தலையே போடாதீங்க. நான் எனக்கு அப்புறம் ஒரு ஊழியக்காரி வந்தாலும் கத்தர் ஊழியக்காரை அழைச்சார். ஒருவன் ஊழியம் செய்யறது லேஸ்பட்ட கதையா? நீங்க நான் வந்து உலகத்தில் இருக்கிறீங்க, என்ன நாங்கள் உள்ள உள்ள இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனை, எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபோன் வரும்போதே பயமா இருக்கும். ஆண்டவரே பிள்ளைகளுக்கு என்ன ஆயிடுச்சோ, ஏதாவது நடந்துச்சோ, இதே தான் எனக்கு கவலையாக இருக்கும். உங்களுக்காக விழித்து எங்கள் எப்பொழுதும் ஜெபிச்சு கொண்டே இருப்போம். உங்கள் மனதுக்குள்ளே நாங்கள் தான் இருக்கோம். நீ உங்கள் மனதில் நாங்கள் எப்போ உங்களை என் மனதுக்குள்ளே வைத்திருக்கிறோம். எல்லாரும் எனக்கு பிள்ளைகள் தான். ஆனபடினால் இந்த நாட்களில் ஊழியக்காருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. என்ன, நானும் மனுஷி தான். ஆனபடினால நாம் என்ன சொன்னாலும் சத்தியத்தை கேட்டு அதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். முதலாவது வந்து கீழ்ப்படிய வேண்டும், நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டாவது ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும். வசனத்தை வாசிப்போம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து.
அந்தபடி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ஆ, கர்த்தர் நம் ஒருவருக்கொருவர் அடங்கி கீழ்ப்படிந்திருங்கள். அந்தப்படியே இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையே அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். பைபிள் ஒருத்தரை பற்றி சொல்றாங்க. என்ன நினைச்சேன்னா, ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஏழு ஏழு எட்டு ஒன்பது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது.
கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே போகிற வழியருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமைப் பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடிப்போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பிப் போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார்.
ஆ, அவ்வளோ அவ்வளோ போதும் போதும். இது எப்படியா நினச்சேன்னா, ஆபிரகாமின் மனைவிக்கு என்ன பண்ணாங்க, ஒரு அடிமை பண்ணிருந்தாங்க. அது பேர் என்ன? ஆகார். அவனுக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை. அப்புறம் அவன் சொன்ன மனைவி சொன்னாங்க, இல்லை நீ அந்த அடிமை பெண்ணுக்கிட்ட கூட நீ போய் குழந்தைய பெற்றுக்க சொன்னாங்க. அவன் வயிற்றுல கர்ப்பமாக இருக்கும்போதே என்ன பண்ணாங்களா, இவளுக்கு ஒரு சாராக்கு ஒரு பொறாமை வந்துச்சா. அப்போ இவளை என்ன பண்ணாங்க, அற்பமா என்றாங்களா அந்த ஆறு அந்த அடிமை பெண்ணு. அப்போ என்ன பண்ணிச்சு, இவ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவ என்ன பண்றாங்க, அந்த இடத்த விட்டு ஓடி போறாளாம். ஓடி போற வழியில அப்புறம் தூதன் அவளுக்கு தன்பட்ட என்ன சொல்றாங்கன்னு நினைச்சனா, கர்த்தருடைய தூதனானவன் அவனே வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழியிலே இருக்கிற நீரூட்டண்டையில கண்டு, சாராவின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கேருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரிடத்துக்கு அண்டைக்கு போய் திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி. நம்ம வீடுகளிலூட தான் எத்தனையோ காரியங்கள் இருக்குது. மாமியார் இருக்கு, மருமகள் இருக்கு, அடங்கி இருக்கணும். கொஞ்ச நாள் தான் நமக்கு அந்த பாடுகள் கஷ்டங்கள் இருக்குது, அது தெரிய மாட்டேங்குது. எல்லாம் சுயமா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போகணும்னு நினைச்சோன்னா எங்க காரியம் நடக்கும்? கொஞ்ச நாள் தான் அம்மா அப்பா மாமனார் மாமியார் இருக்கும் வரைக்கும் அவங்களுக்கு அடங்கி இருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ அவளுக்கு கீழே போய் கையின் கீழே அடங்கி இரு, கொஞ்ச நாளைக்குள்ள அது முடிய போகுது, அப்புறம் நீ நல்லா இருக்க பாரு. அப்படி இல்லை, அவங்கவுங்க சாமர்த்தியம். ஆண்ட பாரு, அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் உன் நாச்சியார் இருக்கிற இடத்துக்கு திரும்பி போய் அவள் கையில் கீழ் அடங்கிரு, அங்க நீ பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றார். அதே போல தம்மோட ஊழியக்காருக்கு என்ன, ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து, முதல்ல ஊழியக்காருக்கு என்ன என்ன பண்ணுமா, நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேணும். ரெண்டாவது ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேணும். இந்த நாட்களை கீழ்ப்படிந்து இருக்கும்போது இளைஞரே மூப்பர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்கள் தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்க. அடங்கி இருக்கணும் எல்லாரும் கைக்கு. நமக்கு ஒன்று சில நாட்கள் சில ஆட்கள் கையடியில் அடங்கி இருக்கத்தான் வேணும். இல்லை நாங்கள் உலகத்தில் இருக்கிறோம் எத்தனையோ காரியங்கள்ல உங்களுக்கு கூட தெரியும், எல்லாம் நம்ம அடங்கி இருக்கணும். அந்த நேரம் வரும் வரைக்கும் அடங்கி இருக்கணும். பரிசுத்தவான்களை எங்களை நடத்துகிறாங்க, அவங்களோட கை கீழ் நாங்கள் அடங்கி இருக்கணும். என்ற சுய சுத்தத்தின்படி நாங்கள் நடக்கவே முடியாது. இன்னொரு வசனத்தை வாசிங்க, எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். எபேசியர் அஞ்சு இருபத்தொன்னு.
தெய்வ பயத்தோடே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள்.
தெய்வ பயத்தோட நமக்கு ஒரு தெய்வ பயம் இருக்கணும். கர்த்தர் நம்மளே காண்கிறார், மனுஷர் காண்கிறது இல்லை. தேவன் நம்மளை ஆண்டவரிட பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மை காண்கிற தேவன். என்ன தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்க. எல்லாருக்கும் ஒருவருக்கொருவர் அடங்கி இருக்கும் போது கர்த்தர் என்ன பண்றாரு? கீழ்ப்படிதலே கர்த்தர் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கு. முதலாவது நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேணும். ரெண்டாவது ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது குடும்ப உறவின் கீழ் கீழ்ப்படிய வேண்டுமா? குடும்ப குடும்ப உறவில் அது எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. குடு ஆ
தேவனே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள்.
ம்
கிறிஸ்து சபைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறார்.
ஆ
அவரே சரீரத்துக்கு இரட்சகராயிருக்கிறார்.
ஆ குடும்பத்துக்கு தலைவன் இப்போ யார் இருக்காங்க? நம்ம வீட்டுக்காரையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடங்கி தான் நம்ம இருக்கணும். நமக்கு ரொம்ப சாமர்த்தியம் இருக்கலாம், நமக்கு ரொம்ப அறிவு இருக்கலாம், திறமை இருக்கலாம், ஆனாலும் அவங்களுக்கு அடங்கி நம்ம இருக்கணும். அதுதான் கர்த்தர், அதுதான் நமக்கு கல்யாணம் ஆகிற நாள்லே சொல்லி தர்ற அதுதான். அவங்களுக்கு அடங்கி இருக்கணும். அவங்களுக்கு அடங்கி இருந்தா தான் உங்க உங்களுக்குள்ள ப- பிறக்கிற பிள்ளைகளும் உங்களுக்கு அடங்கி இருப்பாங்க. ஆனபடினால் இருந்தாலும் நமக்கு திறமை இருக்குது, எனக்கு புருஷனுக்கு மேலே திறமை இருக்குது, அப்படி இல்லை. அவங்களுக்கு அடங்கி இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். புருஷனுக்கு அடங்கி மனைவி இருக்கணும். நமக்கு திறமைகள் இருக்குது, நல்லா இருக்கும்போது ஏதோ கோவப்பட்டு சொன்னா கூட நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, அவங்க ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஆனபடினால் இந்த நாட்கள்ல மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையா இருக்கிறான். அவரே சரீரத்திற்கும் ரட்சகரா இருக்கு. அதனால நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ஐயா இருக்கும் வரைக்கும் நம்ம அவங்களுக்கு அடங்கி தான் இருக்கணும். உங்க இஷ்டத்துக்கு நீங்க நடக்காதீங்க. எங்க போனாலும் அவங்கக்கிட்ட அனுமதி கேட்டு போங்க. ஒருவேளை நம்மளே காலும் திறமை இல்லாதவங்களா இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் நமக்குன்னு கொடுத்திருக்கிறார். அவங்களுக்கு அடங்கி இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கத் வீட்டுக்குள்ள சமாதானம் வேணுமா? அவங்க சொல்லுக்கு கேளுங்க. வீட்டு ஒரு வேளை வேலை செய்ய போயிருப்பாங்க. போயிட்டு வரும்போது வந்த உடனே ஒரு கலசம் தண்ணி அவங்களுக்கு தூவி கொடுங்க. நான் எத்தனையோ வீடுகளில் பார்த்துருக்குறேன். நான் வந்து ஏறும்போது நான் நாங்கள் ஐயா எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்த உடனே அப்பா தண்ணி எடுத்து கொண்டு கொடுப்பேன். ஏன்னா களைச்சிட்டு வர்றாங்க, ஒரு வேளை வழியில தண்ணி தாகம் இருக்கு. நானும் பார்க்குறேன், நான் போய் சொல்லுவேன். அப்போ எத்தனையோ வீடுகளுக்கு நான் போகிறேன். ஊழியக்கா அவங்க கணவன் வந்து உட்காந்தா ஒரு தண்ணி மொண்டு கொடுக்க மாட்டேந்து. இவங்க எல்லாம் டீ குடிப்பாங்க. ஐயா ஒரு டீ குடின்னு கொடுப்பேன். நானே சொல்லுவேன், அம்மா இவ்வளோ நேரம் அவர் வெளியில இருந்து வந்திருக்கேன். நான் போகிற வீடுகளில் நான் சொல்லுவேன், ஐயாக்கு ஒரு டீ டீ கொடுமான்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க எவ்வளோ களைச்சி வெளியில போயிட்டு வராங்க, அவங்களே நம்ம கவனிக்கணும். அதே போல நம்ம வீட்டுக்குள்ள கணவன் மனைவி இருக்கிறோம், ஐயா கடங்கி போங்க. அப்புறம் நீ நம்ம ஒரே சரீரம், வேற என்ன இருக்குது? இருக்கும் வரைக்கும் சந்தோஷம் சமாதானம். சில வீடுகளுக்கு நான் போறேன், நான் பெருமைக்கு சொல்றது இல்லை, அவங்க குடும்பத்தில் அந்த சந்தோஷம் சமாதானம் அவங்க ஐக்கியமா இருக்கிறத பார்த்தா ஐயோ இப்படி இருக்கிறாங்களே இந்த வீடுகளில், இவ்வளோ குடும்பம் சந்தோஷமா இருக்கிறாங்க, நான் சந்தோஷப்பட்டு வருவேன். நம்ம பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும். பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நமக்கு எல்லா பொருட்களும் இல்லாம இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருக்குள்ள நீங்க சந்தோஷமா இருங்க. ஆனா புருஷனுக்கு மனைவிகளே கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்தது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள். கிறிஸ்து தலைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். அவரே சரீரத்துக்கும் இரட்சகராயிருக்கிறார். இன்னொரு வசனத்தை வாசிங்க. ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒன்று பேதுரு மூன்று பதினேழு.
தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும்.
ஆ தீமை செய்து பாட அனுபவிக்கிறது அனுபவிக்கிறது அப்ப நன்மை செய்து பாட அனுப்புவதுவே மேன்மையா இருக்கும். நம்ம என்ன ஒருவேளை நம்மட பார்வையில தீமையாகத்தான் தெரியும், ஆனாலும் கர்த்தர் என்ன பண்றாரு? எல்லாவற்றையும் நன்மைக்காக மாற்றுகிற தேவன். நம்ம எத்தனையோ காரியங்கள் செய்கிறோம், சில சமயத்தில் நமக்கு அது நன்மையாக தெரியாது. ஆனாலும் ஏற்ற சமயத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மட வாழ்க்கையில நன்மைக்காகவே கர்த்தர் எல்லாம் செய்கிறார். ஆனபடினால முதலாவது வந்து நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிங்க, ஊழியக்காருக்கு கீழ்ப்படிங்க. ரெண்டாவது ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது குடம் குடும்ப உறவில் கீழ்ப்படிய வேண்டுமா? கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து சமாதானமாக வீடுகளில் இருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அது மட்டுமல்ல, பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? ஐ நாலாவது பெற்றாருக்கு, அப்பா அம்மாக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? வசனத்தை வாசிங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம் முதல் வசனம். எபேசியர்.
பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். இது நியாயம்.
பிள்ளைகளெல்லாம் இந்த நாட்களில் கீழ்ப்படுகிறாங்களா? அப்பா அம்மாவே எதிர்த்து பேசுகிற பிள்ளைகளா இருக்கிறாங்க. இங்கே வான்னு சொன்னால் இன்னொரு அடி பின்னாலே போகிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எனக்கு தெரியும், நான் எங்கள் வீடுகளில் நாங்கள் ஏழு பிள்ளைகள், ஒரு நாள் அப்பா அம்மாவே நாங்கள் விரோதமாக பேசுனதும் கிடையாது. எங்களுக்கு சூற செடி சூற கொம்பு அங்கே அடி இருக்கும், அது பார்த்தாலே பயம் வந்துடும். அதில் அடிதான் வாங்கியிருக்க தவிர நாங்கள் யாரும் ஒருத்தருக்கு எதிர்த்து பேசுனுங்க. அதே மாதிரி தான் எங்கள் ஐயா கிட்ட கூட அவர் என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து பேசவே மாட்டேன். எனக்கு எங்களுக்கு அந்த பழக்கம் எங்கள் வீடுகளில் நாங்கள் யாருக்கும் எதிர்த்து பேசுனது கிடையாது. அதே போல் நீங்கள் இந்த நாட்களில் பிள்ளைகளை வளர்த்து வளர் வளர்க்குதோ அப்படி வளர்த்த வேண்டும். எதிர்த்து பேசக்கூடாது. அப்பா அம்மான்னு சொல்லும்போது ஒரு பயம் இருக்கணும். ஐயோ அப்பா கிட்ட பேசுனேன்னா நமக்கு அடி கிடைக்கும், அம்மா கிட்ட பேசுனா அடி கிடைக்கணும். பிள்ளைகளை வாய்க்கு வர்ற மாதிரியெல்லாம் பேச விடாதீங்க. நம்ம சொ- நம்ம பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள உங்களோட பிள்ளைகளை வளர்த்து குழந்தையிலேயே கொத்த- பிள்ளைகளுக்கு நல்ல வசனத்தை சொல்லி கொடுத்து பிள்ளைகளே, நான் எபேசியர் ஆறு மூணு வசனத்தை வாசிங்க. எப்- ஆ
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
பெற்ற தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணணும். அவங்கள நம்ம எதிர்த்து பேசக்கூடாது. அப்பா அம்மா உங்களை காயிலும் அறிவு கம்மி தான். நீங்க படி நம்ம நம்ம படிக்கலையே நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு மேலே எனக்கு அறிவு வந்துச்சு நான் பேசிக்கலான்னு. அப்படி இல்லை. பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் நீங்கள் த உங்கள் தகப்பனேயும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையா இருக்கு. பெற்ற தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க. அப்பதான் உங்க வாழ்நாள் நீடித்திருக்கும்படிக்கு. நீங்க எத்தனை அப்பாவே அம்மாவே கனம் பண்றவங்களுக்கு ஆயுசு நாட்களை கர்த்தர் நீடித்து கொடுப்பாரா. ஆனபடினாலும் நீங்க தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுங்க. அப்பாவுக்கு ஒரு வேளை அறிவு இருக்கலாம், நீங்க ரொம்ப படிச்சதுனால நீங்க ரொம்ப அறிவாளி திறமசாலிங்க. ஆனால் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு அடங்கி இருங்க. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையா இருக்கிறது. அதனால பெற்ற தாய்க்கும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. லூக்கா ரன்
பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதியெல்லாம் தன் இருதயத்திலே வைத்துக் கொண்டாள்.
இது இயேசுவை பற்றி. ஒரு வந்து அவங்க பண்டிகைக்கு போறாங்க, அப்பா அம்மாவும் சேர்ந்து பண்டிகைக்கு போகுது. போயிட்டு திரும்பி வரும்போது பார்த்தா மகன் இல்லை. ரெண்டு மூணு நாள் பிரயாணம் பண்ணி வந்துச்சு, பார்த்தா அவர் இல்லை. அப்புறம் மறுபடியும் திரும்பி போய் பார்த்தா அவர் அங்கே இருக்கிறாரு. அவனுக்கு என்ன அவரோட இயேசுவானவர் அப்பமே பாருங்க ஒதுக்கப்பட்டவராய் ஆண்டவருக்காக வேர் பிரிக்கப்பட்டவராய் இருந்தாங்க. அதே போல அந்த தா பெத்த தாயும் தகப்பனும் அவன் நாட்கள் வரும் வரைக்கும் அவனுக்கிட்ட எதுவும் சொல்லில்லை. பின்பு அவர் அவர் அவர்களுடனே போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்து இருந்து இருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டு அந்த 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 பண்டிகைக்கு போயிட்டு வரும்போது மூணு நாள் பிரயாணம் பண்ணி வரும்போது மகன் இல்லை. அவர் என்ன பண்ணிட்டாரு, வேதபாரர் கூட பரிசேயர் கூட அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த மேடையில போய் உட்கார்ந்துருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க, கூட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் அவரே குறிச்சுள்ள நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். எத்தனை அந்த நாட்கள் வரும் வரைக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் அடங்கி நம்ம இருக்கணும். அதுக்குன்னு ஒரு நாட்கள் வரும் நமக்கு. அவங்கள விட்டு வெளியே வரும் வரைக்கும் அவங்களோட கை கீழ் நம்ம அடங்கி இருக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் நம்மட பிள்ளைகளை மாற்ற வேண்டும். முதலாவது வந்து நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்கணும். ரெண்டாவது ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியணும். மூன்றாவது குடும்ப உறவில் கீழ்ப்படிய வேண்டும். நான்காவது பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்ம பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் நம்ம கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளா வளரும் போது கர்த்தர் உங்களையும் உங்களோட சந்ததிகளையும் உங்க குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, ஐந்தாவது அதிகாரமுள்ள அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அதிகாரம்னு வச்சா உங்க வேலை செய்யறவங்க உங்க மேனேஜருக்கு நீங்க அடங்கி இருக்கணுமா, கீழ்ப்படிய வேண்டுமா? வசனத்தை வாசிப்போம். ரோமர் பதிமூணு ஒன்று.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிப்பட்ட. அனுபடினால் நமக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கு, மேனேஜர் இருக்குது. ஆனா என்ன பண்ணோம், அவங்களுக்கு நம்ம ஸ்கூல்ல ஆனாலும் எங்கே ஆனாலும் மேனேஜ் பெரிய வேலை செய்யற இடங்கள்ல அவங்களுக்கு அடங்கி இருங்க. கர்த்தர் ஏற்ற சமயம் வருமே உங்களே கர்த்தர் உயர்த்துவார். ஆனபடினால் உங்களுக்கு முன்னால மேலே வைத்திருக்கிறவங்களுக்கு எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடினால நமக்கு மேலே ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, மேனேஜர் இருக்கிறாங்க. என்ன பண்ணோம், அந்த அதிகாரி கர்த்தர் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கிறோம். ஆனபடினால் இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட கீழ்ப்படுகிறதான சுபாவத்தை அந்த அதிகாரிகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும். எல்லா விதத்திலையும் கீழ்ப்படிந்து இருக்கிற பிள்ளைகளாக கர்த்தர் நம்மளை நம்ம ஜனங்கள் வேலை செய்யற இடங்கள் எல்லாம் சொல்லணும். அந்த மேனேஜர் சொல்லணும், ஐயோ அந்த தம்பியா நல்ல தம்பி, எல்லாருக்கும் அடங்கி போற தம்பி, சண்டை போட மாட்டாங்க, பிரச்சனை உண்டாக்க மாட்டாங்க, நல்ல தம்பின்னு மற்றவங்க முன்னால நம்ம சாட்சி பெறதானே ஒரு பிள்ளைகளாக நம்ம வேலை செய்கிற இடங்கள்ல நம்ம இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு தர வேண்டும். ஆண்டவர் மறுபடியுமா சீக்கிரம் வர போகிறார். எப்பவுமே நம்ம ஆண்டவரோட வருகைக்காக நம்ம ஆயத்தப்பட ஒவ்வொரு நாளும் படுக்க போகும்போது கூட எங்களுக்கு சின்ன வயசுலேயே சொல்லி தருவாங்க, ஆண்டவரே இன்னைக்கு மரணமானாலும் உங்களோட வருகையானாலும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, எங்களோட குறைவுகளெல்லாம் கர்த்தர் மன்னியும் சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம படுக்க போகிற நேரத்தில் ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணிட்டு படுங்க. ஒரு வேளை நினையாத ஆண்டவரே சொல்கிறாரு, நான் ராத்திரியில வருறாங்களோ, விடிய காலம் வரப்போறாங்களோ, நள்ளிரவில் வரப்போதே, எந்த நேரத்தில் வருவேன்னு அவர் சொல்லிட்டு வர்றதில்லை. நம்ம மரணமும் சரி அவரோட வருகையும் சரி சொல்லிட்டு வச்சில்லை, எந்த நேரம் வருவாங்க, எந்த நேரமும் ஆயத்தமாக இருக்கணும். ஆனபடினால் இந்த நாட்கள் ஆண்டவரே தேடு நம்மட பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுற ஒரு பயத்தோட நம்ம இருக்க வேண்டும். நமக்கு வாய் வர்றதையெல்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம ஆண்டவரோட பிள்ளைகள் உலகத்தார் எப்படியும் ஜீவிக்கலாம், அவங்க கேள யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுற ஒரு பயம் நமக்குள்ள இருக்கணும். இயேசு என்னோடு இருக்கிறார், நம்மளே காண்கிறவங்க இயேசுவே பார்க்கணும். எத்தனையோ பேரோட நடக்கையினாலே அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வசனத்தை முதலாவது நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ரெண்டாவது ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும், மூன்றாவது குரம்பு குடும்ப உறவில் நடக்கிறவர்கள் கீழ்ப்படிய வேண்டும், நான்காவது பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஐந்தாவது அதிகாரமுள்ள யாவருக்கும் கீழ்ப்படிய வேண்டும், ஆறாவது தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஏழாவது சத்தியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம், சத்தியத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும்.
புத்தியில்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்கு வெளிப்பட்டிருக்கிறாரே.
ஆமென். இந்த நாட்கள்ல புத்தி இல்லாத கலாத்தியரை போல நம்ம இருக்காதபடிக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படியாம போத்தக்கதாக உங்களை மயக்கினவர் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் உங்களுக்கு முன்ன பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறாரே. இந்த நாட்கள்ல கலாத்தியரை போல நம்ம இல்லாதபடி மன தெளிவுள்ளவராக சத்தியத்தை கீழ்ப்படிந்த அந்த சத்தியத்தின்படி நடக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவது நடத்துறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிய வேண்டும், குடும்ப உறவுகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதிகாரமுள்ள யாவருக்கும் கீழ்ப்படிய வேண்டும், தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், சத்தியத்திற்கு கீழ்ப்படி. அந்த வசனத்தின்படி ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வார்.